Welcome to Voice of Strength. இந்த வார்த்தை உனக்காக. இன்று Lovers Day. இன்னைக்கு பல பேர் தங்க காதலை மத்தவங்க கிட்ட சொல்ல இருக்கிறாங்க. பல பேர் யாராவது ஒருத்தர் லவ் யூன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. பல பேர் விட்டுட்டு போன காதல் உறவுகளை நினைச்சு கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இது சந்தோஷ நாள் இல்ல, இது சில நினைவுகளின் நாள், கண்ணீரின் நாள், உடைந்த மனசின் நாள். ஏன்னா யாரோ ஒருத்தரை உண்மையா நேசிச்சோம், நம்புனோம், ஆனா கடைசியில கைவிடப்பட்டோம். இன்னைக்கு சோசியல் மீடியால பாருங்க, couples photo, surprise videos, proposal reels. அதை பார்த்தா நமக்கு தோணும், நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு. ஆனா உண்மை என்னன்னா, இன்றைய காலத்து காதல் பணம் இருந்தா பக்கத்துல இருக்கும், பணம் போனா நம்மளை விட்டு போயிரும். அழகு இருந்தா பாப்பாங்க, அழகு இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நம்மளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம குறைகளை வச்சு நம்ம மனச நோக வச்சிடுவாங்க. நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோ பிரச்சனை, இப்படிதான் நிறைய பேரோட ரியாலிட்டி. அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல போறேன். முதல்ல பணம், பதவி, அழகு, ஈகோ இதெல்லாம் பார்க்காத உங்களை நீங்க முதல்ல லவ் பண்ணணும். உங்க குறைகள் இருந்தா கூட அது உங்களை குறைவான மனிதனா மாற்றாது. உங்க கண்ணீர் உங்களை பலவீனமானவனா மாற்றாது. உங்க போராட்டங்கள் உங்களை தோல்வியானவனா மாற்றாது. நீங்க ஸ்டில் வேல்யூபிள், நீங்க ஸ்டில் டிசர்விங் ஆஃப் லவ். ஒரு விஷயம் ஞாபகம் வைங்க, உங்களை பயன்படுத்துகிற காதல் காதல் இல்ல. உங்களை கண்ட்ரோல் பண்ற காதல் காதல் இல்ல. உங்களை அவமானப்படுத்துற காதல் காதல் இல்ல. உங்களை புரிஞ்சுக்கிறது, உங்களை மதிக்கிறது, உங்களை பாதுகாக்கிறது, அதுதான் உண்மையான காதல். அந்த மாதிரி காதல் இப்போ இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்க்காத உண்மையான காதல் ஒரு நாள் உங்களை தேடிதான் வரும். அது வரைக்கும் தவறான உறவுகளுக்காக உங்க மனசை உடைக்காதீங்க. அது வரைக்கும் தவறான உறவுகளுக்காக உங்க மனசை உடைக்காதீங்க. தவறான மனிதர்களுக்காக உங்க வாழ்க்கைய நிறுத்தாதீங்க. உங்க வாழ்க்கை இன்னும் முடிஞ்சு போகல, இனிதான் ஆரம்பம் ஆக போகுது. லவ்வர்ஸ் டேனா யாராவது உங்களை நேசிக்கணும்னு அர்த்தம் இல்ல. லவ்வர்ஸ் டேனா உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கிற நாள், அவ்வளவுதான். நீங்க தனியா இல்ல, நீங்க ஸ்ட்ராங், நீங்க beautiful in your own way, நீங்க டிசர்விங் ஆஃப் ரியல் லவ். இந்த வார்த்தைகள் உங்க மனசுக்கு சிறிது கூடுதல் ஆறுதல் தந்திருந்தா இந்த வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களை மாதிரி சைலண்டா வலியோடு இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. Thank you friend.